பயங்கரவாத தாக்குதலின் பொழுது உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களின் தியாகத்தின் ஆறாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சிவசேனா அமைப்பினர் அஞ்சலி செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சிவசேனா கட்சியின் சார்பில் கோவையில் பயங்கரவாத தாக்குதலில் நடந்த வெடிகுண்டு விபத்தில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு மற்றும் பயங்கரவாத தாக்குதலின் பொழுது வீர மரணம் அடைந்த இந்திய தேசத்தின் ராணுவ வீரர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அம்மாசத்திரம் சிவசேனா கட்சி அலுவலகத்தில் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் தலைமை தாங்கி மலர் தூவி நினைவேந்தல் மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் தஞ்சை மண்டல தலைவர் உதயகுமார், மாவட்ட தலைவர் வெங்கடேஷ், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர் கார்த்தி, கிழக்கு ஒன்றிய இளைஞரணி தலைவர் எஸ் மரியோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக அகில பாரத இந்து மகாசபை மாநில பொதுச் செயலாளர் செந்தில் முருகன், அகில பாரத இந்து மகாசபை மாநில பொதுச் செயலாளர் நிரஞ்சன், சிவசேனா சரவணன், தென்னிந்தியா ஃபார்வர்டு பிளாக் கட்சி தஞ்சை மாவட்ட தலைவர் மாதவன், ஆர் எஸ் எஸ் சேவா பாரதி தஞ்சை மாவட்ட தலைவர் சுதர்ஷன், அகில பாரத இந்து மகாசபை தஞ்சை மாவட்ட பொதுச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி, தென்னிந்தியா ஃபார்வர்டு பிளாக் கட்சி நகர செயலாளர் எல் முருகன், நகர தலைவர் ஆர் கணேசன், நகர இளைஞர் அணி தலைவர் Harish, B J P K M Bharath ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். அனைத்து ஏற்பாடுகளையும் குடந்தை மாநகர தலைவர் அரவிந்த், நகர செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் பிஜேபி மற்றும் சிவசேனா கட்சி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.